தேக ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், கொஞ்ச நாளாக மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் சரியில்லை ஹெல்த்து, அல்லது ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரியான மன உளைச்சல் அல்லது தேக ஆரோக்கிய தொந்தரவு, இந்த மாதிரியான அமைப்புகள் இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உண்மையிலேயே ஆரோக்கியத்தில் நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கும். ஜாதக ரீதியாகவும் 3 அல்லது 5 அல்லது 11 அல்லது 9, இந்த 4ல எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி சென்றாலும் இந்த காலகட்டம் உறுதியாக உங்களுக்கு ஆரோக்கியத்தை மேம்படுத்தி தந்தே தீரும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆகஸ்ட் மாதத்திற்கான பலாபலன்கள். இது வந்து வெளிப்படையில் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு பொது பலன், அவ்வளோதாங்க. இந்த மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன் எதுவாக இருந்தாலும் பொது பலன். அதுக்கு ஒரு பலம் ஒரு 5லேருந்து 10% அவ்வளோதான். நம்ம இதில் சொல்கிறத வச்சு இந்த மாதம் இப்படி ஓஹோன்னு வந்துடும் அப்படிலாம் இல்லை. இது ஒரு 10%க்கான பலன். உங்கள் சுய ஜாதக தசாபுக்திங்கிறது தான் வெரி இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அந்த விதத்தில் நான் இதில் என்ன ஓஹோன்னு சொன்னாலும் என்ன தரமட்டத்தில் சொன்னாலும் அதை 10% ஒரு சின்ன கைடன்ஸுக்காக வச்சுக்கிறது மட்டும்தான் நல்லது, சரிங்களா? ஜாதகம் இருக்கிறவங்க உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கிடுங்க, நல்லதுங்க. இப்போ இந்த புரிதலோடு நம்ம பார்க்குறோம். இப்போது அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன தகவல் என்னென்னா, இந்த 10% இன்னும் கொஞ்சம் கூடுதலான பர்சன்டேஜோடு சொல்லலாம். எப்படின்னா, நான் சொல்கிற ஒவ்வொரு பலனுக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுக்தி இது ஓடுதா அப்படி பாருங்கன்னு சொல்லுவேன். அந்த தசாபுக்தி ஓடுனா அந்த பலன் நீங்கள் 40% உறுதியாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம், சரிங்களா? இந்த புரிதலோட உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அமைப்புகளை பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்ப்பது நல்லது. அன்பு நண்பர்களே, இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்த்துடலாம் வாங்க. mithuna rasi அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க, இந்த மாதம் சொல்கிற அளவுக்கு அப்படி ஒன்றும் பெரிய சிறப்பான மாதமானா உண்மையிலேயே நல்ல மாதம். மிதுனத்துக்கு கோச்சார பலன்கள் 10%னாலும் அந்த 10%மும் ஒரு நல்ல அமைப்புகளில் இருக்கிற ஜாதகம், தசாபுக்தியும் நல்ல அமைப்புகளில் ஜாதகப்படி நடந்துருச்சுன்னா இந்த மாதம் ரொம்ப சூப்பர் அப்படின்னு தான் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கையில் வருமான ஓட்டம் நல்லாயிருக்கும். அந்த மணி ஃப்ளோ, அது சேமிக்கிறீங்க இல்லை செலவாகுது ஏதோ ஒன்று, உங்கள் செலவுகளுக்கு தக்க வருமான ஓட்டம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்படியே வருமான ரீதியாக ஓரளவுக்கு நல்ல மேன்மை பெறுகின்ற ஒரு காலகட்டம். இது பொது பலன்படி. இப்போ எல்லா மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்குமான்னா அப்படி கிடையாது. யாருக்கு 2ஆம் இடம் அல்லது 4ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம், இந்த 3 பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி எந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு போய்கிட்டு இருக்கோ அவங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த மாதம் நல்ல வருமான ஓட்டம் இருக்கும் கையில், சரிங்களா?
அதுவும் தொழில் பண்ணுறவங்க, இந்த வியாபாரத்தில் இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல இந்த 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 மாதம் வந்து கடுமையான உழைப்பை போடுங்க. இந்த தசாபுக்திலாம் போகுதுன்னா உண்மையிலேயே வருமான ஓட்டம் உங்கள் இயல்பை விட சற்று அதிகமானதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ரெண்டாவது, குடும்பத்தில் நிறைய சுப நிகழ்வுகள் நடைபெறும். இவ்வளோ நாளாக தடைப்பட்டுக்கிட்டே இருந்தது கல்யாணம், ஒரு சிறப்பான முறையில் நல்ல முறையில் பண்ண முடியல, இது பிரச்சனை அது பிரச்சனை, எதையாவது ஒரு பிரச்சனைனால தாமதமாகிட்டே இருந்தது அப்படிங்கிறவங்களுக்கு கூட ஒன்று உங்களுக்காக இருக்கலாம், அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காக இருக்கலாம். அந்த திருமண அமைப்புகள் இதெல்லாம் கைகூடி வருவது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம். உங்கள் குடும்பத்தில் இருந்து குடும்ப உறவுகள் சார்ந்த அமைப்புகள் வரைக்கும் குடும்பத்தில் ஒரு நிம்மதி கிடைக்கும். ஜாதகப்படியும் 1 அல்லது 9 அல்லது 11 சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போகுதுன்னா உண்மையிலேயே உங்கள் பேச்சுக்கு செல்வாக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த அமைப்பாகவும் இருக்கும். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் இடம் வாங்கிறது, இல்லை சொத்து வாங்கிறது, இல்லை வீடு, அந்த மாதிரி இதை ஒரு அசட்ஸை உருவாக்குறதுக்கு மிக மிக சிறப்பான காலகட்டம். இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தேக ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், கொஞ்ச நாளாக மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் சரியில்லை ஹெல்த்து, அல்லது ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரியான மன உளைச்சல் அல்லது தேக ஆரோக்கிய தொந்தரவு, இந்த மாதிரியான அமைப்புகள் இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உண்மையிலேயே ஆரோக்கியத்தில் நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கும். ஜாதக ரீதியாகவும் 3 அல்லது 5 அல்லது 11 அல்லது 9 இந்த 4ல எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி சென்றாலும் இந்த காலகட்டம் உறுதியாக உங்களுக்கு ஆரோக்கியத்தை மேம்படுத்தி தந்தே தீரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சிறப்பு மிகுந்த காலகட்டம். இது ஒரு நல்ல மேன்மையானதாக அமைகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கடன் நெருக்கடியில் இருந்தவங்களுக்கு கடன் நெருக்கடி குறையும். கடனை நீங்க கட்டிடுவீங்கன்னு சொல்ல, இந்த மாதம் உங்களுக்கு நெருக்கடி, சட்டையை பிடிக்காம கடன்காரன் தப்பிச்சுக்கிறதுக்கான ஒரு வழியை இந்த காலகட்டம் ஏற்படுத்திடும். அதுக்கான பண வரவை கொடுத்துரும். அந்த விதத்துல இந்த காலகட்டம் சிறப்பு நண்பர்களே, மேன்மை மிகுந்து அமைகிறது. சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. அதுலேயும் 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா கடன் நெருக்கடி கழுத்தை நெருக்கின்ற பொழுது நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். அந்த விதத்துல இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் யாருக்காவது பணம் கொடுத்துருந்தீங்க, அது வராமல் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த வரவை இப்போ ஏற்படுத்திக்கிறதுக்கு சிறப்பான காலகட்டம். இப்போ போய் கேளுங்க, உங்கள் சம்பளம் வராமல் இருக்கலாம், நீங்கள் கொடுத்த பணம் வராமல் இருக்கலாம். சரி, இப்போ எல்லாருக்கும் வந்துருமான்னா 2ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம், இந்த ரெண்டுத்துல ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசை உங்களுக்கு வருதான்னு பாருங்க. வருதுன்னா கண்டிப்பாக இப்போ வரும்.
கேளுங்க. சரிங்களா? அதில் இது ஒரு சிறப்பான அமைப்பு. அதே போல் அடிக்கடி இடம் மாற்றம், பயணம், அல்லது வெளியிலிருந்து ஒரு புதிய நல்ல செய்திகள் வந்து சேருவது, நல்ல தகவல்கள் வந்து சேருவது, இந்த மாதிரியான ஒரு மகிழ்ச்சிகரமான சூழல்களை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? அதுவும் மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் இவை அனைத்தும் சிறப்பு மிகுந்த அமையும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு மேன்மை மிகுந்த நற்காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக இது ஒரு சிறப்பு நண்பர்களே. இதனை அடுத்த அமைப்பாக வேற என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த காலகட்டம் ஒரு நெருக்கடின்னு வரும்போது ஒரு உதவி டக்குன்னு கிடைச்சும், எதிர்பார்த்த இடங்களிலிருந்து உதவி கிடைக்கும், எதிர்பார்த்த இடங்களிலிருந்து நல்ல தகவல் கிடைக்கும். அந்த மாதிரியான உதவிகளும் நற்தகவல்களும் கிடைக்கிற காலகட்டம். ஜாதக ரீதியாக மூன்றாம் இடம் சார்ந்த தசாபுக்தியும் நடைபெறுகிறது என்றால் தக்க சமயத்துல உதவி கிடைக்கும். அதுதான் பெஸ்ட். சரிங்களா? ஆக ஓவராலாவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த மாதம் நல்ல ஒரு சிறப்பு மிகுந்தது மாதிரியான யோக மாதமாக அமைகிறது. எப்பங்க? தசாபுக்தியும் நடந்தால். நடக்கலைன்னா நார்மல் ஆஸ் யூஷுவல் என்ன நடந்துகிட்டு இருக்கோ அதுதான் ஓடும். சரிங்களா? பெருசாக ஒன்றும் கோச்சாரத்தினால மாறிடாது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, அனைத்து mithuna rasi நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.